பைபிளும் நியூஸ் பேப்பரும் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். எஸ்தர் ரெண்டு ஏழு. அவன் தன் சிறிய தகப்பன் குமாரத்தியாகிய எஸ்தர் என்னும் அத்சாலை வளர்த்தான். அவளுக்கு தாய் தகப்பன் இல்லை. அந்த பெண் ரூபவதியும் சௌந்தரியமும் உள்ளவளாய் இருந்தாள். அவள் தகப்பனும் அவள் தாயும் மரணமடைந்த போது மொர்தெகாய் அவளை தன் குமாரத்தியாக எடுத்துக்கொண்டான். எஸ்தர் தாய் தகப்பனை இழந்தவள். அவளை சிறிய தகப்பனாகிய மொர்தெகாய் தத்து எடுத்து வளர்த்தான். அதை குறித்து இந்த வசனம் சொல்கிறது. இதை ஞாபகப்படுத்துகிற ஒரு செய்தியை நான் படித்தேன். ஒரு ஆய்வு நடத்தியிருக்கிறார்கள். இந்தியாவிலே மூணு கோடியே பத்து லட்சம் திக் தாய் தகப்பனை இழந்த பிள்ளைகள் இருக்கிறார்கள். ஆனால் ரெண்டாயிரம் பேர் தான் அவர்கள் தத்தெடுக்கப்படுதலுக்கு, சட்டப்படி தத்தெடுக்கப்படுதலுக்கு ஆயத்தமாக இருக்கிறார்கள். மற்றவர்களெல்லாம் தெருக்களிலே, எங்கேயாவது சிறுவர் இல்லங்களிலே அவர்கள் இருக்கிறார்கள். இந்த மூணு கோடியே பத்து லட்சம் பிள்ளைங்க, மூணு கோடி எங்க இருக்கு, ரெண்டாயிரம் எங்க இருக்கு? இந்த ரெண்டாயிரம் பிள்ளைகள் தான் தத்தெடுக்கப்படுதலுக்கு சட்டப்படி அவைலபிளா இருக்காங்க. அவங்க இந்த ரெண்டாயிரம் பேர் தான் தத்தெடுக்க முடியும். ஆனா அது இதற்காக விண்ணப்பித்திருக்கிறவர்கள், பிள்ளைகளை தத்தெடுப்பதற்காக அரசாங்கத்தில் விண்ணப்பித்திருக்கிறவர்கள் லட்சக்கணக்கில் இருக்காங்க. அதனால அவங்க வருஷக்கணக்கில் காத்திருக்காங்க பிள்ளைங்களுக்காக. இந்த மூணு கோடி பேரை அம்மா அப்பா இறந்திருக்காங்க, உறவினர்கள் பார்த்து கொள்கிறார்கள். அவர்கள் போய் ஒரு ஹோம்ல சேர்த்துட்டாங்க, அவ்வளவுதான். இலவசமா அங்க இலவசமாவோ மிக குறைஞ்ச ஒரு கட்டணமோ அல்லது நிறைய கட்டணமோ ஒரு ஹாஸ்டல் போன்ற ஒரு விடுதியில கொண்டு பிள்ளைய விட்டுட்டாங்க உறவினர்கள். ஆனா அம்மா அப்பா இல்லை, அவங்க அம்மா அப்பாவை கூட இல்லை. அம்மா அப்பாவினுடைய ஒரு பராமரிப்பு அவங்களுக்கு கிடைக்கல. படிப்பு கிடைக்குது, சாப்பாடு கிடைக்குது, இருக்கிற இடம் கிடைக்குது. அது ஒரு விதத்துல நிறைய பிள்ளைங்க இருக்காங்க இந்த மூணு கோடியில. இன்னொரு பகுதி தெருக்களில் அப்படி அலையிறாங்க.
அவங்க உறவினர்களும் ஒரு உள்ள தெருவாசிகளா இருக்கலாம், அம்மா அப்பா கிடையாது. அப்படியே தெருவிலே அலைஞ்சி ஏதோ சின்ன சின்ன வேலை செஞ்சுக்கிட்டு, இல்லை யாரோ இல்லை பிச்சை எடுத்துக்கிட்டு, இல்லை யாரோ உதவி செஞ்சு அப்படியே தெருவிலே வளர்றாங்க. இந்த மூணு கோடி பேரும் கூட அவர்களுக்கு ஒரு தாய் தகப்பனுடைய பராமரிப்பு தேவை. பிள்ளை இல்லாத தம்பதியினர் மூணு கோடியை விட அதிகம் இருக்கிறாங்க இந்தியாவில். அதனால இவர்களும் தாய் தகப்பனோடு வளரக்கூடிய ஒரு அதற்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கணும் அப்படின்னு ஒரு கட்டுரை எழுதப்பட்டிருக்கிறது. ஒரு நிபுணர் அப்படி ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார். அதுக்கு சட்டத்தை மா தளர்த்த வேண்டும். ஒரு தாய் தகப்பனை இழந்த ஒரு பெண்ணு தான் எஸ்தர். தத்தெடுக்கப்பட்டு வளர்க்கப்பட்டு அவள் நூத்தி இருபத்தி ஏழு நாடுகளுக்கு பேரரசியாக மாறினாள். இன்னும் சொல்ல போனா Bible லே மிகப்பெரிய பதவியில் இருந்தது எஸ்தர்னு சொல்லலாம். நூத்தி இருபத்தி ஏழு நாட்டுக்கு அவ பேரரசி. அகாஸ்வேரு ராஜா சொன்னா, நான் நாட்டுல பாதி கேட்டா கூட கொடுக்குறேன்னு சொன்னான். நூத்தி இருபத்தி ஏழு ரெண்டால வகுத்தா ஒரு அறுபத்தி மூணு அல்லது அறுபத்தி நாலு வருது. அறுபத்தி மூணு அறுபத்தி நாலு நாடு முழுசா நூத்துக்கு நூறு அவள் ஆட்சிக்கு கீழே வர்ற அளவுக்கு வாய்ப்பு அவளுக்கு இருந்துச்சு. நூத்தி இருபத்தி ஏழு நாட்டுக்கு பேரரசி, இருக்கிறதுலே பெரிய பதவி அவ தான், அவ பதவி தான். அவள் ஒரு தத்தெடுக்கப்பட்ட பிள்ளை. ஆகவே சட்டப்படி நீதிமன்ற ஆணை வாங்கி பிறப்பு சான்றிதழ் வாங்கி தன்னுடைய பிள்ளையாகவே தத்தெடுக்கிறது என்பது ஒரு காரியம் இருக்கு. இப்ப அது வந்து ரெண்டாயிரம் பிள்ளைங்க தான் அந்த பிள்ளை அந்த பிள்ளைகளை தான் அப்படி செய்ய முடியும். ஆனா அந்த மூணு கோடி பிள்ளைகள் அவர்களை அப்படி செய்ய முடியாது. அந்த மாதிரி தாய் தகப்பன் இல்லாத பிள்ளைகளுக்கு நம்ம ஏதாவது செய்யலாம். பிள்ளை இல்லாத தம்பதியினர் அவர்களோடு போய் நேரத்தை செலவிடலாம். அவங்க ஹோம்ல இருந்தா கூட லீவுக்கு உங்க வீட்டுக்கு அழைத்து கொண்டு வரலாம். கஷ்டப்பட்ட பிள்ளைகளா இருந்தால் அந்த பிள்ளைகளுக்கு நீங்க ஏதாவது உதவி செய்யலாம். அவங்க வாழ்க்கைக்கும் அவங்க படிப்புக்கும் அவர்களுக்கு போய் உங்கள் அன்பை நீங்கள் காட்டலாம். மூணு கோடி பிள்ளை மூணு கோடி பத்து லட்சம் பிள்ளைகளுக்கு தாய் தகப்பனுடைய அரவணைப்பு தேவைப்படுகிறது. ஆகவே இது குறித்து நீங்கள் ஏதாகிலும் செய்யலாம். அவர்களிலிருந்து ஒரு எஸ்தர் எழும்புவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. நூத்தி இரண்டு வயதுல அச்சுதானந்தன் அப்படின்ற ஒரு கம்யூனிஸ்ட் தலைவர், முன்னாள் கேரள முதல்வர், சமீபத்தில் இறந்து போனார். அவருடைய வாழ்க்கை வரலாறை நான் படித்தேன். அவரும் ஒரு தாய் தகப்பனை இழந்தவர் தான். தாய் தகப்பனை இழந்தவர் படித்து அரசியலுக்கு வந்து கம்யூனிசத்தில் ஈர்க்கப்பட்டு அவர் கேரளாவினுடைய மிக புகழ்பெற்ற ஒரு முதலமைச்சராக இருந்தார். நூத்தி ரெண்டு வயதில் சமீபத்தில் இறந்து போனார். ஆகினாலே அச்சுதானந்தன்கள், எஸ்ஸர்கள் அவர்களிலே உண்டு. அவர்களுக்காக செய்ய முடிந்ததை செய்யுங்கள், ஜெபியுங்கள். ஆமென்.